இந்த சமூகத்தில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ வந்து முழுசாக போட்டு அதற்கான இதை வந்து சொல்கிறதில்ல. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, இவர் வந்துட்டு ஒரு அதாவது ஒரு பைத்தியக்காரர். அவர் குப்பைத்தொட்டிலேருந்து ஒரு பொருளை எடுக்கிறாரு, சாப்பாடு. அந்த சாப்பாடை வந்து எடுக்கும் பொழுது அதுக்கு ஒரு பாட்டை போட்டுட்டு எடிட் பண்ணியிருக்காங்க, இருப்பவர் கொஞ்சம் தந்தார் இல்லாத ஏழை இல்லை அப்படின்ட்டு. அவர் வந்து எடுத்து குப்பைத்தொட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு இதை வந்து குப்பைத்தொட்டியில், நீங்கள் குப்பைத்தொட்டிலேருந்து எடுத்ததை வந்து குப்பைத்தொட்டிலே போட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து எல்லாத்தையுமே ரெண்டையுமே கொண்டு போயிட்டார். அவர் சாப்பாடு வாங்கி கொடுத்ததையும் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆமாம், அந்த குப்பைத்தொட்டிலேருந்து எடுத்தார் பார்த்தீங்களா, அதையும் எடுத்துகிட்டு போயிட்டார். அதுதான் அந்த வீடியோவோட முழு வீடியோ. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்கன்னா, பாதி வீடியோ கட் பண்ணிவிட்டு இதை ஏதோ நல்லா இருக்கக்கூடிய ஒரு மனுஷர் வந்துட்டு இந்த மாதிரி குப்பைத்தொட்டியில் யாருமே எடுக்க மாட்டாங்க. பைத்தியக்காரர் வந்துட்டு எடுக்கும்பொழுது அதை வந்துட்டு இந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்கல, அந்த மாதிரி வைக்கல. ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒருத்தர் வந்து சாப்பாடு கொடுத்துட்டாரு. அதை முழு வீடியோ போட்டால் உங்களுக்கு என்ன ஒன்று? இந்த வீடியோவை போட்டு உங்களுக்கு வந்து லைக் வாங்கி என்ன பண்ண போறீங்க?